விஷயம் என்னன்னா, இந்த உலகத்துல நம்ம சிலரை முனாஃபிக்குன்னு சொல்லிடுவோம், சிலரை நரகவாதி என்று சொல்லிடுவோம், சிலரை நம்ம எங்களோட வார்த்தையில என்ன செஞ்சிருவோம் சொல்லிடுவோம். எங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன கொடுக்கல் வாங்கல் இருந்தா கூட இவெல்லாம் நரகவாதி போட்டு தீர்ப்பு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்போம். ஆமா இல்லையா? இதெல்லாம் மிக பாரதூரமான செய்தி. அதுல முனாஃபிக்குன்னு சொல்றது சும்மா அந்த ரெடிமேட் ஃபத்வா. எங்கள்கிட்ட அவசரமா என்ன செஞ்சிருவோம், எல்லாருக்கும் முனாஃபிக்குன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்போம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு செய்தியை பதிவு செய்றாங்க. என்னண்டா, நாளை மறுமையில இந்த சிராத்தை கடக்கிறதுக்கு அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒளியை கொடுப்பான். ஒவ்வொருத்தர் அமலுக்கு ஏற்ப ஒரு பிரகாசம் ஒன்று கொடுக்கப்படும். அந்த பிரகாசத்துல தான் என்ன செய்வாங்க மூமின்கள் எல்லாம் அதை சிராத்தை கடந்து போவாங்க. முனாஃபிக்குகள் இருக்கிறாங்களே, இந்த கட்டம் வரைக்கும் மூமின்களோட சொருவிட்டு தான் வருவாங்க. எந்த கட்டம் வரைக்கும்? அல்லாஹ் தஆலா ஒளி கொடுத்திருக்கிறானே, இந்த கட்டம் வரைக்கும் மூமின்களுடைய லிஸ்டுக்குள்ளதான் முனாஃபிக்கள் சொருகிட்டே வருவாங்க. யோசிச்சு பாரு, இந்த உலகத்துல நம்ம சாதாரணமா நிர்வாகத்துல முனாஃபிக்கிறான்னு கலட்டே இல்லாது. எங்க வரைக்கும் வருவாங்க? அவர்கள் வருகிற இடம் கடைசி பொட், சிராத்துகிற அந்த பொட்டு வரைக்கும் வருவாங்க. மூமின்களுக்கு ஒளி கொடுக்கப்படுவதை கூட அவர்கள் பார்ப்பார்கள். பார்த்து போட்டு சொல்வார்கள் என்ன தெரியுமா? லில்லதீன ஆமனு ஆமனு உந்துரூனா நக்தபிஸ் மின் நூரிக்கும். நாங்க உங்களோட தானே இருந்தோம், உங்களோட தானே வந்தோம், உங்களோட தானே பழகினோம், ஒன்றாக கூடினோம், கலைந்தோம், எல்லாம் செஞ்சோம். உங்கள்ட்ட இருக்கிற அந்த வெளிச்சத்தை கொஞ்சம் தாங்க, நாங்களும் சேர்ந்து வெளியே வந்துடுறோம். எப்படி இவ்வளவு நேரம் உங்களோட வந்துட்டோம், பாவம் முடிச்சுகளோ நன்மையை முடிச்சுகளோ சேர்த்துட்டு வந்துட்டோமே, இந்த செகண்ட்ல நீங்க எங்களுக்கு ஒரு கை கொடுத்தா வெளியே வந்துரும். எந்த கை தெரியுமா? அல்லாஹ் தஆலா உங்களுக்கு தந்திருக்கக்கூடிய இந்த வெளிச்சம் இருக்குது, இந்த வெளிச்சத்தை கொஞ்சம் எங்களுக்கும் பங்கு வச்சு கூட்டிட்டு போய் சேருங்களே என்று கடைசி நேரத்தில் அந்த முனாஃபிக்குகள் மூமின்களிடத்தில் கேட்பார்கள். அன்புக்கு இஸ்லாமியர்களே, அதனால அவசரப்பட்டுங்க யாரையும் முனாஃபிக்குன்னு பிரிச்சு விட்டுறாதீங்க. ஏன்னா கடைசி வரைக்கும் எங்களுடைய கடைசி எல்லை தடை தாண்டல் வரைக்கும் அந்த உறவு எங்களுக்கு பின்னால வந்து இருப்பாங்க. அப்படிப்பட்ட மோசமானவர்களுக்கு தான் ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன்னார் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். நரகத்தின் அடித்தளத்தில் அவர்கள் இருப்பார்கள். அவ்வளவு பெரிய துரோகிகள்.